நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 691வது பகுதியாக போன தடவை இந்தியாவுக்கு போயிருந்தபோது போய் பார்க்க கிடைச்ச ஒரு ஆலயத்தை பற்றி தான் நான் இதில் பதிவு போட போகிறேன். இந்த கோவில் வந்துட்டு திருவாவடுதுறை ஆதீனம் அந்த இது பக்கத்துலேயே இருக்கிற கோவிலாக தான் இருந்துட்டுருக்கு. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தவர் கண்ணாரக்குடியை சேர்ந்த திரு ரங்கராஜன் அப்படிங்கிறவர் மூலியமாக தான் எனக்கு இந்த கோவிலோட ஊர் ஜனங்களை பற்றின அறிமுகமே கிடச்சிது. நாங்கள் போயிருந்தபோது அவர் கண்ணாரக்குடி ரங்கராஜன் மாமாவும் என்னோட வந்தார். நாங்கள் இந்த ஊர் ஜனங்கள் கோவில் கட்டணும்னு ஆசைப்படுறான்னு சொன்ன இடத்துக்கு போய் பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே போன போது தான் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அந்த ஊரில் ராஜப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணிபுரிஞ்சின்றிருக்கார். அவர் சொன்னது வந்துட்டு, அவள் இருக்கிற இடத்துல ஒரு காளியம்மன் கோவில் இருந்திருக்கு. அந்த காளியம்மன் வந்து அந்த காலத்துலேருந்து ரொம்ப ஆதி காலத்துலேருந்து அந்த இடத்துல இருக்கிறதாவும், அங்கே ஒரு வேப்ப மரம் இருந்திருக்கு. அந்த தெருவோட கிழக்கு பகுதியில் ஒரு வேப்ப மரம் இருந்திருக்கு. அங்கே யாருக்காவது அப்போ சாமி வந்துடுத்து அப்படின்னாக்கா அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வந்து தான் ஜனங்கள் வந்து சாந்தமாவா அப்படின்னு. இந்த இவாளோட இந்த கிராம எல்லை தேவதையாக பிடாரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இவாளோட ஊரை காக்கிற சுவாமியாக இருந்துண்டு இவா அந்த அம்பாளுக்கு தான் காப்பு கட்டிண்டவா கிட்டத்தட்ட 48 நாள் அந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே மறைவிடமாக இருக்கணும், பெண்களை யாரும் பார்க்கக்கூடாது, எப்படி சபரிமலைக்கு இருப்பாளோ அந்த மாதிரி காப்பு கட்டின்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போது இந்த திருவாவடுதுறையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் என்னுடைய கணவரோட பூர்வீக ஆன ஆனாங்கூர் ஊர். அந்த மேக்ரிமங்கலம் பக்கத்தில் ஆனாங்கூருங்கிறது. அந்த ஆனாங்கூர் வடிவுடையம்மன் கோயில் பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து தான் அம்பாள் இப்போ இருக்கிற அங்கே இருக்கிற அம்பாள் வடிவுடை அம்மன் சொல்லிட்டு குளத்துலேருந்து வெட்டி எடுக்கும்போது, தோண்டி எடுக்கும்போது அம்பாளோட நெத்தியில் ஒரு வடுவு அமைஞ்சதுனால வடுவுடை அம்மன்னு எல்லைக்காளி அம்மனாக அங்கே எங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டுருக்கா. குலதெய்வத்தில் சுவாமியில் அம்பாளும் ஒருத்தியாக இருந்துட்டுருக்கா. அந்த வடிவுடை அம்மன் கோவில்கிட்ட இந்த ஊருக்காரா ஒருத்தர் வந்து ஆதி காலத்தில் ஒரு ராத்திரி நேரத்தில் மாட்டு வண்டியில் ஏதோ சாமான்களை எடுத்துட்டு வந்திருக்கா. அந்த மாட்டு வண்டியோட பாரம் தாங்காமல் ஒரு பகுதி பாரம் கூட இருந்திருக்கு. அப்போ மாடு வந்து இழுக்க முடியாமல் சமமாக இல்லாதபடியாக கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கார், இந்த குளத்துல இருந்து ஒரு கல்லை எடுத்து அந்த ராத்திரி நேரத்தில் மாட்டு வண்டியில் வச்சு பூட்டி எடுத்துன்னு வந்துட்டாராம். மாடு சமமாயிடுதான். இந்த இடத்துக்கு இது ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இங்கே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த கல்லில் வந்து 2 நாகம் அப்படியே வளைஞ்சி இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதை வந்து இப்போ மாரியம்மன் இருக்கிற இடத்துல வச்சு அந்த நாக அம்மனை பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறமா அதை வந்து யாரோ எடுத்துண்டு வெளியில் போயிட்டாளாம். அந்த சிலையை எடுத்துட்டு வெளியில் போயிட்டு இன்னைக்கு அந்த சிலையை அவ வந்து ஒரு கோவிலாக கட்டி அவங்க இடத்துல காலனிங்கிற இடத்துல காலனி ஜனங்கள் சொல்லி சொன்னார் அவர். அவ வந்து அங்கே கோவில் கட்டி வச்சுன்னு இருக்காளாம். அது ஒரு பெரிய கோவில் ஆயிடுதான். அப்போ இந்த ஊரில் இருக்கிற இந்த ஜனங்கள் எல்லாம் நமக்கு ஒரு சாமி வந்தது, சாமி வழிபாடு பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு இல்லாமல் நமக்கு இல்லாமல் சுவாமி இல்லாமல் போயிடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு கல்லை எடுத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்கா. நீங்கள் வந்து நம்பிக்கையோட ஒரு மண்ணை பிடிச்சி வச்சாலும் களிமண்ணை பிடிச்சி வச்சாலும் அதில் பிள்ளையார் இருப்பார். அந்த மாதிரி வா பக்தியோட ஒரு கல்லை எடுத்து வச்சு அதை அந்த மாரியம்மனாக நினச்சிண்டு வா வேண்டின்னு இருந்திருக்கா. அப்போ பார்த்தாக்கா அதிசயமாக அந்த கல் பக்கத்தில் சுயம்புவா தானாகவே வேப்ப மரம் வளர்ந்துருத்தான். அப்போ அம்பாளுக்கு உண்டானது வேப்ப மரம். அந்த வேப்ப மரமும் வரவே இவாளுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அந்த கல் இருக்கிற இடத்துக்கு ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டு இவா வந்து வணங்கின்னு இருக்கா. அப்போது ஒரு வருஷம் வந்து காணும் பொங்கல் வருது. பொங்கலில் 4வது நாள் போகி பண்டிகை, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு வரும். அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு ஒருத்தருக்கு சுவாமி வந்திருக்கு. அதில் வந்து நான் எத்தனை வருஷமாக இங்கேயே இருந்துட்டுருக்கேன், என்னை இங்கே பார்க்கறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அசரீர் ஒருத்தருக்கு சுவாமி வந்து கத்தினாராம். அப்போ நீங்கள் யார் என்ன ஏதுன்னு ஊர் ஜனங்கள்லாம் கேட்டபோது, நான் தான் மகமாயி, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காளாம். எனக்கு இங்கே ஒரு ஆலயம் எழுப்புங்க, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவா வந்து ஆஹா, நம்ம ஒரு கல்லை வச்சு பூஜை பண்ணி அதில் அம்பாள் தானாகவே ஆவகானம் ஆயிருக்கா, அந்த மாரியம்மனே தனக்கு கோவில் கேட்குறான்னு சொல்லிட்டு இவா என்ன பண்ணுறது? ஏன்னா பொருளாதார வசதிகள் குறைஞ்ச ஊராக இருக்குது, இடம் வேலை செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய வருமானங்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லும்போது அம்பாள் வந்து இந்த ஊரில் இருக்கிறவா ஒவ்வொருத்தரோட கனவுலையும் போயிட்டு ஒவ்வொரு தடவை எனக்கு கோவில் கட்டுங்க, எனக்கு இங்கே ஒரு ஆலயம் கட்டி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுட்டே இருந்திருக்கா. இந்த அம்பாள் எவ்வளோ வரப்பிரசாதின்னாக்க, இந்த ஊரில் குழந்தை இல்லாதவா வந்து இங்கே அம்பாள் கிட்ட வேண்டிண்டு போய் குழந்தை பிறந்து அவள் அதுக்கு காணிக்கையாக அம்பாளுக்கு ஒரு சின்ன மணி வாங்கி வச்சிருக்கா. சில பேருக்கு வேலை கிடைக்காதவாளுக்கெல்லாம் வேலை கிடச்சிருக்கு. கல்யாண தடை இருந்து இந்த அம்பாள்கிட்ட வேண்டிண்டு கல்யாண காட்சிகள் நடந்திருக்கு. இங்கே வந்து அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமையில் 3 வெள்ளிக்கிழமை எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெயை விட்டு தீபம் போட்டு வேண்டிண்டாக்க 3 வெள்ளிக்கிழமை முடித்த உடனே அதுக்கப்புறமா வரக்கூடிய ஒரு மண்டலத்துக்குள்ளே, அதாவது 48 நாளைக்குள்ள அவள் வேண்டின்றது கிடைக்கிறது. இங்கே அம்பாளுக்கு வந்து எலுமிச்சம்பழத்தில் தான் மாலை கட்டி போட்டு வேண்டிக்கிறா அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த அம்பாளுக்கு மஞ்சள் தான் ரொம்ப சிறப்பாக வச்சுட்டு இருக்கா. மஞ்சள் பொடி போடுறது, மஞ்சளில் வளையல், மஞ்சளில் ரிப்பன், மஞ்சள் திருமங்கல்ய கயிறு, மஞ்சளில் ஆடை, மஞ்சளில் தொட்டில் கட்டி போடுறது, இது எல்லாமே இங்கே இருக்கிற இந்த வேப்ப மரத்தில் கட்டி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. எல்லாருமே இந்த அம்பாள் கிட்ட அவ்வளோ சக்தியாக இருக்கா அப்படின்னு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டேன்னாக்கா, திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான நவகோடிகள் சித்தர்புரம் அப்படிங்கிற திருவாவடுதுறையோட கிழக்கு தெரு கீழ தெருவில் இருக்குது இந்த மகா மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோவிலுக்கு பொருளாதார உதவி தேவைன்னு சொல்லி கேட்டிருந்தா. நம்மளால் முடிஞ்ச கிஞ்சிதம் கொடுத்துட்டு வந்தோம். அதில் அவள் செங்கல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு படங்களை அனுப்பிச்சிருந்தா. இப்போ கட்டுமான பணிகள் எல்லாம் அவள் எல்லார்கிட்டேயும் யாசகம் கேட்டு பண்ணின்னு இருக்கா. ரொம்ப சக்தி வாய்ந்த மாரியம்மனா அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு கண் கண்ட தெய்வமாக அருள் புரிஞ்சின்னு இருக்கா இந்த மகா மாரியம்மன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த கிராம அம்மன் கோவிலுக்கு இவாளோட திருப்பணிக்கு உண்டான தொகை வந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் அப்படின்னு சொல்லி ஸ்தபதி கொடுத்துருக்காராம். அம்பாளுக்கு இப்போ இருக்கிற அந்த கொட்டகை போட்டிருந்த இடத்த போய் பார்த்தேன். அந்த கொட்டகை போட்டிருந்த இடத்துக்கு பின்னாடி பெருசாக தளம் போட்டிருந்தா, அம்பாளுக்கு பெரிய இடமா போட்டிருந்தா. அதில் தான் அம்பாளுக்கு கட்டடம் கட்டிட்டு அம்பாளுக்கு கருவறை கட்டிட்டு முன்னாடி உட்காந்து பூஜை பண்ணி தரிசனம் பார்க்கறதுக்கு எல்லாரும் நிற்கிறதுக்கு எல்லாத்துக்குமா முன் மண்டபமும் அதுலேயே போடுறதா சொல்லப்பட்டது. நான் அங்கே போயிருந்த போதே பேசிகிட்டே இருந்தோம். அதில் எங்களுக்கு தகவல் சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த கோவிலை பற்றி எல்லாம் தகவல் சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த ஜனங்கள் எல்லாரும் வந்துட்டா நாங்கள் போயிருக்கோன்னு ஒன்று நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அந்த ராஜப்பா அப்படிங்கிற அந்த பள்ளிக்கூட ஆசிரியருக்கு அம்பாள் வந்துட்டா. அவர் திடீர்னு பெரும் குரல் எடுத்து சத்தம் போடும்போது நான் நிஜமாக பயந்தே போயிட்டேன். உடம்பெல்லாம் ஆடி போயிடுது. வந்து இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் எனக்கு கோவில் கட்டி முடிக்க, எனக்கு சீக்கிரம் கோவில் கட்டு அப்படின்னு சொல்லி சொன்னதை என் கண்ணால் நான் பார்த்தேன். இந்த கோவிலுக்கு உண்டான அவளோட அந்த வங்கி கணக்குகள், அவளோட தொலைபேசி எண், அலைபேசி எண் எல்லாமே கொடுத்துருக்கா. திருவாவடுதுறை ஆதீனத்தில் வந்து நீங்கள் கட்டடத்தை கட்டி முடிங்கோ, கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதீனத்தில் போய் கேட்டதுக்கு சொல்லியிருக்கிறதாவும் எனக்கு தகவல் வந்தது. சந்தர்ப்பம் கிடைக்கிறவா, விருப்பப்படுறவா இந்த என்ன தொடர்பு கொண்டு இந்த கிராமவாசிகளுக்கு இந்த கீழத்தெரு திருவாவடுதுறையில் இருக்கக்கூடிய இந்த மகா மாரியம்மன் கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவா உங்களால் முடிஞ்சதை தொடர்பு கொண்டு செய்யலாம். இந்த வீடியோவை 10 பேரோட நீங்கள் பகிர்ந்துண்டாலே யார் மூலியமாவது அம்பாள் வாங்கிக்கணும்னு நினச்சான்னா அதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு தூண்டுதலாக இருப்பேன். சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் பார்க்கணுன்னாலும் போய் பார்த்துட்டு வாங்கோ. இதை தெரிஞ்சவாளோட பகிர்ந்துக்கிறதுக்கும் உங்களால் முடிஞ்சதை உதவி செய்கிறதுக்கும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.